வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய செடிகள் பார்த்திங்கன்னா அழகுக்காக மட்டும் இல்லைங்க, தெரியாமல ஒரு செடியை நம்ம வளர்த்து வருவோம். அதுதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண வரவுக்கான தடையை ஏற்படுத்தும். வீட்டில் குழப்பம் தொடர்ந்து கொண்டு இருப்பதற்கு அதுவே காரணங்க. அது என்னன்னு தெரிஞ்சு அந்த செடியை அகற்றி விடுங்க. வீட்டில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய செடிகள் என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்முடைய வீட்டில் வளர்க்கும் செடிகள் வந்து மனதிற்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. சில செடி கொடிகள் பார்த்தாலே நமக்கு ஒருவித அமைதி பரவுங்க. சில செடிகள் ஆன்மீக ரீதியாகவே பலனளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. செல்வ வளத்தை தரக்கூடியவையும் நம்முடைய வீட்டில் எந்தெந்த செடிகளை வளர்க்கலாம், எந்தெந்த செடிகளை வளர்க்கக்கூடாதுன்னு வாஸ்து ரீதியாகவும் சொல்லியிருக்காங்க. நாம் வளர்க்க செடி கொடிகள் வந்து மல பல மரங்கள் நமக்கு மட்டும் நன்மை தருவது இல்லைங்க. பல பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ அந்த செடிகள் பலன் தரக்கூடியதாக இருக்குது. நம்முடைய வீட்டு தோட்டங்களில் விதைகளை நட்டு விருட்சங்களை வளர்க்கணும். அதுவும் நாம் வளர்க்கும் செடிகள் நம்மை தரக்கூடியதாக தான் இருக்கணுங்க. முதலாவதாக நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி தாங்க துளசி செடி. வீட்டுக்கு முன்னாடி துளசி செடியை வளர்ப்பது மிகவும் அதிர்ஷ்டத்தை மன பலன்களை கொடுக்கக்கூடியது. துளசி பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்ததாக இருக்குது. அதிக அளவில் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யப்படுவதால தான் உடல் நலத்திற்கு தேவையான சுத்தமான காற்றை உங்களுக்கு தருதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மருதாணி மாதுளை செடி தாங்க. பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செம்பகம், நித்திய மல்லி, வாசமுள்ள பூச்செடிகள் போன்றவற்றை வீட்டிற்கு முன்னால் நீங்கள் வைத்து வ வளர்த்து வந்தாலே போதுங்க. லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்குங்க. மருதாணியும் மாதுளை செடிகளையுமே வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்தீங்கன்னாவே போதும், லட்சுமி கடாட்சம் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமும் உங்கள் வாழ்க்கையில் பெருகுன்னே சொல்லலாம். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரளி பூக்கள் தாங்க. வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றுங்க. மஞ்சள் அரளி பூக்களை நீங்கள் வளர்க்கலாம். மஞ்சள் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும் செடி தான் இது. இதனை வீட்டில் வளர்த்தாலே செல்வமும் பெருகுன்னு நம்பிக்கை இருக்குது. செம்பருத்தி பூக்கள் போல் பல வண்ணங்களை இருந்தாலும் கூட சிவப்பு வண்ணம் தாங்க சிறந்த செடி. மருத்துவ குணமும் வாய்ந்ததாக இருக்குது. வீட்டினுடைய பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்றாழையை வளர்க்கலாம். இதுவும் உங்கள் வீட்டில் சுப நிகழ்வு நடைபெறுவதற்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித செடிங்க. மகாலட்சுமி நிலைவாசலுக்கு நிலையாக இருக்கணும்னா வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் வளர்க்கக்கூடிய ஒரு செடி தாங்க மனோரஞ்சித செடி. மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ம செடியும் இதுதாங்க.
லட்சுமிக்கு மிகவும் விருப்பமான இந்த செடியை உங்கள் நிலைவாசலை நட்டு வைத்து வளர்த்தாலே போதுங்க. நீங்கள் தடுத்தாலுமே மகாலட்சுமியை உங்கள் வீட்டுக்கு வருவதை தடுக்க முடியாதுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு வரும் எதிரிகள் கூட இந்த செடியை பார்த்தாலே போதுங்க, வீட்டிற்கு நுழையும் போதே உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வசியத்தன்மை கொண்டது தாங்க இந்த செடி. நம்பிக்கை உள்ளவங்க மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலன் பெறலாம். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு இரு வந்தாலும், வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பு இருந்தாலுமே தொழில நஷ்டம் மட்டும்தான் இருக்குது, முன்னேற்றம் இல்லைன்னு கஷ்டப்படுறவங்க, இப்படி எப்படிப்பட்ட பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் இருந்தாலும் ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா ம புரச மர குச்சியில் மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறிய குச்சியை வீட்டில் இருந்தாலே போதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வசங்கள் செய்யவும் இந்த புரச மர கட்டை தான் பயன்படுத்தி வந்திருக்காங்க. வீட்டில் நிலைவாசல் கதவு வைக்கவும் இந்த புரச மர கட்டை தான் பயன்படுத்தி வந்தாங்கன்னே சொல்லலாம். காரணம் என்னன்னு தெரியுமா? செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மரம் தாங்க இது. அந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மரத்தில் இருக்க ஒரு சிறிய குச்சியை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை சுத்தமாக மஞ்சள் தண்ணீரில் கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வைத்து பூஜை அறையில் வைத்து தினந்தோறுமே நீங்கள் அதை தொட்டு வழிபட்டு வந்தாலே போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீருங்க. கடன் சுமையிலிருந்து நீங்கள் சீக்கிரமாகவே விடுபடலாம். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு படிப்படியாக உயரத் தொடங்குவதை நீங்கள் கண்ணாலே பார்க்க முடியும். நம்பிக்கையுடன் செய்யும் காரியங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. செல்வ வளமும் உங்கள் வாழ்க்கையில பெருகுங்க. வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய வெறும் அழகுக்காக மட்டும் மரத்தை வளர்க்காதீங்க. வீட்டில் வளர்க்கும் செடிகளும் மரங்களும் உடல் நமது உடல் நலத்திற்கோ வீட்டை சுற்றியுமே சுத்தமாக காற்று கிடைப்பதற்கும் தான் நமக்கு நேர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்தும் உதவி செய்வதாக இருக்குது. இந்தியாவில் மட்டும் பழங்கால கட்டிடக்கலை அறிவியலாக வாஸ்து சாஸ்திரத்தில் சில மரங்கள் மங்களகரமாகவும் செல்வத்தை வளத்தையும் கொண்டு வரக்கூடியதாகவும் நம்பப்படுது. அதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயின் செடி தாங்க. ஆசிய கலாச்சாரங்களே ஜெயின் செடி பெரிதும் மதிக்கப்பட்டிருக்குது. அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதாக தான் ஜெயின் செடி பார்க்கப்படுதுங்க. பச்சை நிறத்தில் இருக்கும். இது இலைகள் பார்ப்பதற்கு நாணயம் இல்லைன்னா கற்கள் போல இருக்கும். வளர்ச்சி மற்றும் புதுப்பித்தலை குறிக்குது. நம் வாழும் வீட்டிலோ அல்லது பணிபுரியும் இடங்களில் இந்த ஜெயின் செடியை வைத்திருந்தாலே போதுங்க. உங்களுக்கு நிறைய நேர்மறையான ஆற்றல் கிடைப்பது மட்டும் இல்லைங்க, பண விஷயத்துல எந்த இடைஞ்சலுமே ஏற்படாத செல்வம் பெருகுன்னு நம்பப்படுது. இப்போது பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டிலும் ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய செடியில தான் மணி பிளான்ட்டும் வளர்த்து வரீங்க. அறிவியல் பெயர் பார்த்தீங்கன்னா பாச்சியாரா குவாட்டாக். வீட்டிற்கு வளர்க்கும் பிரபலமான செடிங்க. இந்த செடி நமக்கு அதிர்ஷ்டத்தையுமே வளத்தையும் தரும்னு நம்பப்படுது. இது ஒருவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பாக மாற்றுவதோடு காற்றை சுத்தப்படுத்தியும் தன்மை இதற்கு இருக்குது. வீட்டிற்கு வளர்ப்பதால ஆக்சிஜன் நிறைய நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட மூங்கில். பார்த்தீங்கன்னா காடுகளிலுமே தோட்டங்களிலும் தான் வளரக்கூடியதாக இருக்குது மூங்கில். ஆனால் இந்த அதிர்ஷ்ட மூங்கிலை வீட்டிற்குள்ள தாராளமாக நீங்கள் வளர்க்கலாம். பல கலாச்சாரங்கள்லாம் இந்த அதிர்ஷ்ட மூங்கில் பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் வளத்தையும் தருவதாக நம்பப்படுது. இது பார்க்க சிறியதாக இருந்தாலுமே உங்கள் அறைக்கு நல்ல நேர்மறையான ஆற்றலை அதிகமாக கொண்டு வரக்கூடிய சக்திக்கு இந்த செடிக்கு இருக்குது. அடுத்ததாக வரக்கூடியது தாங்க கற்றாழை செடியும். சரும பராமரிப்பிற்கு மருத்துவ குணங்களுக்கும் பெயர் பெற்றது தான் கற்றாழை. பல சிறப்புகளை கொண்டதாக இருக்குது. கற்றாழை செடியை பல விஷயங்களுக்காக நாம் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கற்றாழையை வீட்டில் வைத்திருந்தாலே போதுங்க, அதிர்ஷ்டமும் செல்வமும் சேரும்னு கூறப்படுது. மேலும் நமக்கு பாசிட்டிவ் எண்ணத்தையும் தருவதோடு உடல் ஆரோக்கியத்திற்கு பயன்படுத்துவதாக இருக்குது. சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில மரங்களை வீட்டிற்கு வளர்க்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி விடும்னு அகத்தியரும் தனது பாடல் மூலம் கூறியிருக்காராம். அதில் பார்த்தீங்கன்னா பருத்தி, அகத்தி, பனை, நாவல், அத்தி, எருக்கு, வெள்ளருக்கு, புளிய மரம், கருவேலம் உள்ளது முதலியன குறிப்பிட்டிருக்காரு. அகத்தி மரத்தில் அதிக அளவு பூக்கள் பூக்குங்க. இது எப்பொழுதுமே உதிர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் சுத்தம் செய்வதால் சிரமம் ஏற்படுங்க. அவ்வாறு நாள் முழுவதே சுத்தம் செய்வதால் உடல் அசதியும் ஏற்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலவஞ்சி பஞ்சு. இலவஞ்சி பஞ்சை வீட்டில் வைத்தீங்கன்னாவே அது காற்றின் மூலம் பறக்க துவங்குங்க. இதனால் சுவாசிக்கும் போது ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகள் ஏற்படுத்தும். அதனால் வீட்டுக்கு அருகிலே இந்த வகையான செடிகளை வைக்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஊமத்தா பூ தான். மனநல கோளாறும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. வீட்டில் வைத்தீங்கன்னா குழந்தைகள் தெரியாமல் அதை சாப்பிட்டு விடுவாங்க. அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக இருக்கக்கூடியது எருக்கஞ்செடி தாங்க. எருக்கஞ்செடியில் விஷத்தன்மை இருக்குது. இதனால் வீட்டில் உள்ளவங்களோ குழந்தைகளோ எதுவும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இந்த செடியை வீட்டுக்கு அருகிலே வைக்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புளிய மரம் தாங்க. அடர்ந்து காணப்படும் மரம் எப்போதுமே கார்பன் டை ஆக்சைடு வாயுவை வெளியிடும். இது நாம் சுவாசிக்க சிரமத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் வீட்டிற்கு அருகே வளர்க்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கை செடி தாங்க. முருங்கை மரத்தை வீட்டிற்கு முன் வளர்க்காம பின்னால் வளர்த்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரை, காய் என அனைத்தும் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றது. ஆனால் முருங்கை மரத்தின் கம்பளி பூச்சிகள் அதிகம் வரும். அதனால் இதன் கிளைகள் எளிதில் உடையக்கூடியதாக இருக்குது. வீட்டுக்கு அருகில் வைத்து வளர்க்காதீங்க. பார்த்திங்கன்னா நேர்மறையான ஆற்றல் பெருக பல்வேறு விஷயங்களை நம்ம செய்வோம். ஆனால் குறிப்பிட்ட சில செடிகள் வளர்ப்பது மூலம் இவை எளிதாகவே நமக்கு பயனளிக்கிறதாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜா செடியை மகாலட்சுமிக்கு உகந்த மலராக இருக்குது. இதனால் வீட்டில் முன்பு நீங்கள் வளர்க்கணும். இதில் இருந்து வீசும் மனம் நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு அளிக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மல்லிகை பூச்செடி தாங்க. எல்லோருக்கும் பிடித்தமான மலரும் தான் மல்லிகை. பவழமல்லி, அடுக்குமல்லி என எந்த வகையான மல்லியுமே வீட்டில் வளர்த்தா நன்மை பெருகுங்க. அடுத்ததாக வரக்கூடியதான் செம்பருத்தி செடி. ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவங்க கூட செம்பருத்தி வளர்ப்பாங்க. அவர்களுக்கு ஆன்மீக ஆற்றல் உருவாக்கும்னு கருதப்படுது. இதனை வளர்த்தீங்கன்னாவே நேர்மறை ஆற்றல் உருவாகுங்க. அடுத்ததாக வரக்கூடியது கற்றாழை தாங்க.
வீட்டினுடைய நிலைவாசலுக்கு மேலே கற்றாழை மாட்டி வைப்போம். கற்றாழை இருந்தாலே தீய சக்திகள் எதுவும் வராதுன்னு கந்திஷ்டி நீங்கும்னு கூறப்பட்டிருக்குது. வீட்டில் பார்த்தீங்கன்னா முற்செடிகள் பார்த்தீங்கன்னா ரோஜா தவிர மற்ற முற்செடிகளை வீட்டில் வைக்காதீங்க. சிலர் கந்திஷ்டி என்ற பெயரில் சப்பாத்தி களி போன்ற செடிகளை வீட்டில் வைப்பீங்க. இவைகள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்கக்கூடாத செடிகளாக இருக்குது. புளி மருதாணி, புளிய மரம், மருதாணி மரம் தீய சக்திகளை குடியிருக்கும் மரமாக கருதப்படுது. இதனால் வீட்டிற்கு அருகில இந்த மரங்களை வைத்து வளர்க்காதீங்க. கேடு பலன்களை தான் ஏற்படுத்தும். காய்ந்து பட்டு போன இறந்த செடிகளையோ மரங்களையோ வீட்டில் வைத்திருக்காதீங்க. காய்ந்த பூக்கள் உள்ள செடிகளுக்கு து துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கருவேல மரமும் வீட்டில் வளர்க்காதீங்க. வீட்டிற்கு அருகில கருவேல மரங்கள் இருப்பதால் தீய பலன்களை தான் ஏற்படுத்தும். வீடியோவில் வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளை தெரிஞ்சு கொண்டோம். உங்கள் வீட்டிலும் வைத்து வளர்த்து அதிர்ஷ்டத்தை நீங்களும் அனுபவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.